நடுவர் அவர்களே, அந்த பக்கம் ரெண்டு பெண்கள் பேசி முடிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா பேசுனாங்க. சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் பேசி முடிச்சோன்னே ஒன்று தெரிஞ்சுது, ரெண்டு பேருமே பழைய பேப்பரை நிறைய படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சில பேர் படிச்சுட்டு காந்தி செத்துட்டாரா அப்படிங்கல அந்த கிராமத்தில், அந்த மாதிரி ரொம்ப பழைய பேப்பர். இல்லை கிராம பக்கம்லாம் ரொம்ப நாள் போனது இல்லையோ, 10-20 வருஷம் இருக்குமோ, 30-40 வருஷம் இருக்குமோ, நிறைய மாறிடுச்சு. ஒரு காலத்தில் பெண்கள் கிராமத்தில் இருந்த காலம் இருந்தது. அப்போ நகரத்தில் கொஞ்சம் இருந்தது, கிராமத்தில் நிறையா இருந்தது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொன்ன காலம் அந்த காலம். இப்போ அப்படி இல்லை. கிராமத்து பெண் சொல்கிறா, கல்லானா ரோட்டுக்கு, புல்லானா மாட்டுக்கு, புருஷனாக இருந்தால் மட்டும்தான் வீட்டுக்குங்கிறா. யார்? கிராமத்து பொண்ணு. ஏங்க அதே கிராமத்து பொண்ணு படிக்காத காலம் இருந்ததுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் 30 வருஷத்துக்கு பின்னாலே இருக்கீங்க. படிக்காத கிராமத்து பெண் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கும், 50 பவுனு போட்டு இன்ஜினியரை கல்யாணம் பண்ணி இது இன்ஜினியர் அம்மாவாயிரும். இன்ஜினியரை கல்யாணம் பண்ணதுனால இது 7வது படித்தது இன்ஜினியர் அம்மா. வாத்தியாரை கல்யாணம் பண்ணி 100 பவுனை போட்டு வாத்தியார் அம்மா, இது 3ஆம் கிளாஸ் தான். 250 பவுனு போட்டு டாக்டரை கல்யாணம் பண்ணி டாக்டர் அம்மா, 7ஆம் வகுப்பு தான். அது அந்த காலம். இன்றைக்கி நிகராயிட்டாங்க. கிராமத்தில் பெண்கள் இன்றைக்கி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணில்லா துறையிலும் இன்றைக்கி கிராமத்து பெண்கள் இல்லாத துறை இல்லைங்கிற அளவுக்கு சாதிக்க வந்துட்டாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அவங்க அதில் வேற தனி கொடுத்தனம் போயிடுவாங்க. என்னங்க குற்றச்சாட்டு? இதில் என்ன ஒன்றும் புரியலை. எங்கள் அண்ணன் வந்து கரெக்டாக பதில் சொல்லுவார் பாருங்க. நான் கேட்குறேன், அதில் வேறு பதில் வேறு சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் வந்து தனி கொடுத்தனம் வந்து வந்துடுறீங்களே அப்படின்னு ஆண்களை குறை சொல்கிறாங்க. சொன்னீங்களா இல்லையா? அதை நாங்கள் குடிக்காதீங்கன்னு சொன்னால் மட்டும் கேட்க மாட்டீங்க, சிகரெட் அடிக்காதீங்கன்னா கேட்க மாட்டீங்க, தனி கொடுத்தனம் வந்தால் மட்டும் ஏன் வந்துடுறீங்க அப்படின்னு எங்களை நம்மளை தான் குறை சொல்கிறாங்க.
நம்மளை தான்.
நான் என்ன கேட்குறேன், சிகரெட் அடிக்காதீங்கன்னு எங்கேருந்து சொல்கிறீங்க? வீட்டு வாசப்படியில் நின்றுட்டு சொல்கிறீங்க. தண்ணி அடிக்காதன்னு எங்கேருந்து சொல்கிறீங்க? கிச்சன்லேருந்து சொல்கிறீங்க. ஆனால் தனி கொடுத்தனம் வந்துருங்கிறத மட்டும் பெட்ரூமில் வச்சு சொல்கிறீங்களா? அதானங்க பிரச்சனையாக இருக்குது. என்ன கேட்குறேன், இந்த மாதர் சங்கம், லேடிஸ் கிளப் இதெல்லாம் எங்கள் கிராமத்தில் இருக்கா? யோசிச்சு பாருங்கள், எங்கேயாவது லேடிஸ் கிளப் அப்படின்னு கிராமத்தில் இருக்கா? அப்படிலாம் இல்லை. அது சுதந்திரம் வாங்கி கொடுக்குறாங்களாம் பெண்களுக்கு லேடிஸ் கிளப் நகரத்தில். கோபுர, ஒரு கவிஞன் அழகாக சொன்னாங்க, கோபுர கொண்டைகளும் குதிகால் செருப்புகளும் கூலிங் கிளாஸுகளும் குடைபல சகிதமாய் குடிசை பகுதிக்குள் ஒரு கூட்டம் போட்டோவுக்கு போசை தந்து பேப்பருக்கு நீசை தந்து பேயாகத்தான் அழகின்றனர். பெண்ணுரிமை வேண்டியல்ல, பெண்ணுரிமை வேண்டியல்லன்னா எங்களுக்கான சுதந்திரம், பெண்களுக்கான சுதந்திரத்தை பெண்கள் எடுத்துக்கணும். அது கிராமம். நீங்கள் கேட்டுக்கிட்டு நிற்கிறீங்க அல்லது நீங்கள் பறிக்கிறீங்க. எது சுதந்திரங்கிறத முதல்ல இயல்பாக புரிஞ்சுங்க. எது சுதந்திரம்? இயல்பாக இருப்பதுங்க. ஒரு பெண் பெண்ணாக இருப்பது சுதந்திரம். அவள் மனதில் பட்டதை பேசுவது சுதந்திரம். அது கிராமத்தில் இருக்கா நகரத்தில் இருக்கா? எந்த பெண்களுக்கு இருக்குது? சாதாரண இயல்பாக சொல்லுங்களேன். இங்கே கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு சுதந்திரம் தரப்பட்டு இருக்கிறது. இங்கே நகரத்தில் இருக்கிற பெண்கள் எடுத்துக்கொள்ள முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இயல்பாக நடக்கிற விஷயம். இன்னொன்று என்ன தெரியுங்களா, இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தில் கூட பாருங்களேன், கிராமத்து பெண்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குங்க. கிராமத்து பெண்களை தான் மாப்பிள்ளை அந்த வீடு தேடி வருவான். நீங்கள் நகரத்துலலாம் ஹோட்டலில் வச்சு அப்படி வந்துருங்க, அங்கே வச்சு பார்த்துக்கலாம். வீட்டிலலாம் பார்க்குறது இல்லை. ஏன்? என் பொண்டாட்டி என்ன வீட்டுக்கு வர வச்சு தான் பார்த்தா, நான் அங்கே தான் போய் பார்த்தேன். அதுக்கு முன்னால் என் ஃபோட்டோவை பார்த்து ஓகே சொல்லிட்டா. நல்ல வேளை அதுக்கு முன்னால் நேரில் பார்க்கல.
எப்படி நீ போட்டோவை பார்த்து ஓகே சொன்ன? இல்லை, நீங்கள் ஒரு முகத்தில் ஒரு சாந்தம் தெரிஞ்சுதுன்னா, அது ஒரு அடிமை கலை தெரிஞ்சிருக்கு அவளுக்கு, சாந்தம் தெரிஞ்சதுன்னா. ஆனால் இங்கே பாருங்க, நகரத்தில் பாருங்கள், பொண்ணு நீ அப்படியே ஹோட்டலுக்கு வந்துரு, மாப்பிள்ளை அப்படியே வந்துருங்க, அங்கே தனியாக பேசிக்கணும் வேறு, அதில் வேறு நாங்கள் தனியாக பேசணும், அப்புறம் தனியாக பேசுவாங்க, அப்புறம் தனித்தனியாக போயிடுவாங்க. ஒன்று தெரியுங்களா, ஒரே வரியில் சொல்லட்டுங்களா, கிராமத்து பெண்கள் நகரத்து பெண்கள் மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கிற விஷயம் எப்படி தெரியுங்களா? ஒரு வரியில் சொல்லணும்னு, யார் நமக்கு தகுதியானவன் என்று நினைப்பது கிராமத்து பெண்கள், யார் நமக்கு நிகரானவன் என்று நினைப்பது நகரத்து பெண்கள். இதுதான் ரெண்டு பேருக்குமான வித்தியாசம். பிரச்சனை அங்கே தான் வருது. ஒரே ரொம்ப நான் பேசலை, உண்மையில என் பொண்டாட்டி கிராமம் தாங்க, கிராமத்துலேருந்து வந்தது தான். டிவியோட ரிமோட்டும் அவ கையில் தான் இருக்குது, என் குடும்பத்தோட ரிமோட்டும் அவ கையில் தான் இருக்குது. நான் கேட்டு என்ன சமைக்கணும்னு நான் கேட்டதில்லை, அவள் சமைச்சு வச்சதை நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான். உண்மையிலே ஒரு நாள் கேட்டேன், என்கிட்ட என் மனைவி கேட்டான், ஏங்க இந்த சொர்க்கம் நரகம்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா என்னங்கன்னா, ஒன்றும் இல்லடி, சொர்க்கம்னா மேலே போனால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அப்படியே தேவதைகள்லாம் சுற்றி நின்று அப்படியே மாமா மாமான்னு கொஞ்சுவாங்க. நரகம்னா நரகத்தில் ஒரே குரங்காக இருக்கும், ஒரே வாட்டி எடுப்பாங்க என்ன. அப்போ நீங்கள் எங்கே போவீங்க? நான் சொர்க்கத்துக்கு தான் போவேன்னு நான் பெருமையாக சொன்னேன். இப்போ நான் எங்கே போவேன்னு கேட்டேன் என் மனைவி. நீ நரகத்துக்கு தான் போவேன். அப்போ உங்களுக்கு மட்டும் இங்கேயும் தேவதை அங்கேயும் தேவதை, எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கான்னா. புருஷனை பார்த்து இவ்வளோ தைரியமாக பேசக்கூடிய பெண்கள் இன்றைக்கி வந்துட்டாங்க, கிராமத்தில் இருக்காங்க, இயல்பாக இருக்காங்கங்க. அதுதான் இயல்பான ஒரு விஷயம். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். காதல் பற்றி சொன்னீங்களே, ஏதோ கிராமத்து பெண்கள் காதலே வராது, காதலிக்கவே மாட்டாங்க, ஜாதி பிரச்சனை. இன்னும் அந்த காலத்தில் இருக்காதீங்க. பக்குவப்பட்ட பெண்கள் இருக்கிறாங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சரியான நபரை சரியான வயதில் சரியாக தேர்ந்தெடுத்தால் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் கிராமத்து மனிதர்களுக்கு வந்து விட்டது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. தவறாக தேர்ந்தெடுக்கும் போது தான் பிரச்சனை. ஒரே வரியில் நான் நிறைவு செய்யணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நகரத்து பெண்கள் நினைத்து கொண்டிருப்பது சுதந்திரம் என்பது உடையிலும் ஊர் சுற்றுவதில் மட்டும் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது அல்ல, அது செயலிலும் பேச்சிலும் இருக்கிறது, நம் நடத்தையிலும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை அதிகமாக வெளிப்படுத்துவது, அந்த சுதந்திரத்தை இயல்பாக இருப்பது கிராமத்து பெண்கள் தான் என்கிற நல்ல தீர்ப்பை தாருங்கள் என்று கேட்டு இதுகாரும் இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.